இந்த மசால் வந்து அந்த சில்லி கோபியிலேருந்து எப்படி பிரிஞ்சு போகாமல் எப்படியெல்லாம் செஞ்சோம்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுலேருந்து நம்ம வந்து ஒரு மஞ்சூரியனும் செய்யலாம். இது நமக்கு வந்து மஞ்சூரியனை வந்து நமக்கு சப்பாத்தி இதுக்கெல்லாம் தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே இந்த சில்லி மாதிரி பண்ணுறோம் இல்லையா, அதை வந்து நம்ம வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஈவினிங்க்கு ஒரு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். வாங்க, இது எப்படி ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மக்கிட்ட எழுபத்தஞ்சு பொடிகள் இருக்குது. வத்தல், வடகம், அதுக்கப்புறமா வந்து இட்லி பொடி வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்கோம். சத்து மாவு வெரைட்டிஸ் வச்சுருக்கோம், தோசை மாவு எல்லாமே நிறைய இருக்குது. மசாலா பொடிகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா வெப்சைட் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. இந்த மார்ச் மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சம்மர் ஆஃபராக இந்தியா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. ஒரு கிலோவுக்கு மேலே வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணித்தரோம். பாருங்கள், இப்போ வந்து நான் ஒரு காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த ஒரு காலிஃப்ளவரை நல்லா வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கழுவிட்டேன். கழுவிட்டு அது வந்து என்ன பண்ணேன், கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி நல்லா உப்பு போட்டு நம்ம நல்லா அந்த கொதிக்கிற தண்ணியில் வைக்கும் போது நல்லா சாஃப்டாகவும் ஆகும். இதில் பூச்சியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாகிடுச்சு. டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரெட் சில்லி பவுடர் நம்ம எந்த இதில் எடுத்தோமோ அதுலேயே நம்ம வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குவோம். அப்புறம் கலருக்காக அப்படின்ட்டு நமக்கு வந்து அதே கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லியும் போட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இது மிளகு வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்குவோம். இதுலேயே கரம் மசால் பொடி இதில் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். கால் சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம், ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், தேவையான அளவுக்கு, அதான் அந்த காலிஃப்ளவருக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதிலேயே சேர்த்துடலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நல்லா கையெல்லாம் கழுவிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்ற வேண்டாம். பாருங்கள், கலந்தாச்சு. இப்போ இந்த காலிஃப்ளவர் எடுத்து இதில் போட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெய் காயிற நேரம் வரைக்கும் இது இருந்தால் போதும். அப்படியே உடனே செஞ்சிடலாம்.
இந்த சைடு வந்து காலிஃப்ளவர் சில்லி பொரிச்சிடலாம். பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் மஞ்சூரியன் செய்யலாம். பொரிக்கிறதுக்கு ஊற்றிருக்கோம் இல்லையா, அதிலிருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மஞ்சூரியன் செய்யறதுக்கு கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ண இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு கொஞ்சம் நிறையா சேர்த்துக்குவோம். இதில் ஆறு பல்லு பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த சைடு வந்து நமக்கு எண்ணெய் காஞ்சிருக்கும், இதில் போட்டுடலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒவ்வொன்றா எடுத்து போட்டுடலாம். பாருங்கள், இப்போ என்ன பண்ணலாம், ஒரு குடமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம், இந்த ஒரு குடமிளகாயும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். ஏற்கனவே வந்து இந்த சில்லி கோபி செய்யும் போது நம்ம வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கோம், அதனால் இதில் ஒரு பச்சை மிளகாய் மட்டும் போதும். இந்த சில்லி வெங்காயம் இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்கு இல்லையா, இதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். மீதி கொஞ்சம் மட்டும் அப்படியே தூவி விடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கலருக்காக நல்லா ஒரு காஷ்மீரி சில்லி பவுடர் நல்லா இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ நல்ல கலர் கொடுக்கும் அதுக்காக. அந்த கெச்சப் இருக்கு இல்லையா, அதையும் இதிலே ஊற்றிடலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் பவுடரை ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இதில் கலந்துக்கலாம். நல்லா எண்ணெயே இழுக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வடியில் இப்படி போட்டுடலாம். பாருங்கள், இப்போ நம்ம இதை கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், இதுலேயே நம்ம ஊற்றிடலாம்.
பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த காலிஃப்ளவர்லாம் நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாமே இதில் போட்டு பிரட்டிக்கலாம். இப்போ இதில் மீதி இருக்க இந்த ஸ்ப்ரிங் ஆனியனையும் போட்டு விட்டுறலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலையும் நல்லா பிச்சுட்டு போட்டுடலாம். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், லஞ்ச் பாக்ஸுக்கு வச்சும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு ரோல் பண்ணியும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.